ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ தான் என் சேனலை முத முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக வெங்காய kara chutney எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல வாணலை அடுப்பில் வச்சுக்கலாங்க. வாணல் நல்லா காஞ்சதும் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காயணும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. நாலு வெங்காயம் பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம போ எண்ணெயில் போட்டு ஆட் பண்ணி வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் பத்து பல் பூண்டு அதையும் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். நல்லா இந்தமாரி வதங்கணும், கண்ணாடி பதத்துக்கு இருக்கணுங்க. பாருங்கள், இப்போ காரத்துக்கு மூணு வரமிளகாய் போடுறேன். அது கூட காஷ்மீர் சில்லி போடுறேன் கலர் கொடுக்கறதுக்கு. நல்லா நம்ம இதையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டேங்க. சின்னதாக கொட்டைப்பாக்கு அளவு புளி எடுத்திருக்கேன். அதையும் நம்ம வதக்கந்தில் போட்டு வதக்கிக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. சட்னிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டோம் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும் வதங்கி. இப்போ பத்து நிமிஷம் ஆற விட்டுடலாம். நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். இப்போ மிக்சிங் பவுலில் நம்ம ஆறின பொருள் எல்லாத்தையுமே அதில் கொட்டிக்கலாம். எல்லாத்தையும் கொட்டிட்டேன். இப்போ நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி பதத்தில் நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும். இப்போ பவுலில் கொட்டி மாற்றி வச்சுக்கலாம். நான் மாற்றி வச்சுட்டேன். இப்போ சட்னியை நம்ம தாளிச்சிக்கலாம். அடுப்பில் ஒரு சின்ன பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா காயணும். காஞ்சதுக்கப்புறம் சட்னிக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி தாளிச்சிக்கலாம். கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். கடுகு போட்டு வெடித்ததும் கொஞ்சோண்டு உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா செவர விட்டுடலாம். நல்லா செவந்துடுச்சு பாருங்கள். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நம்ம நல்லா தாளிச்சிடணும். தாளித்ததுக்கப்புறம் நம்ம சட்னியில் இதை தாளித்ததை கொட்டிக்கலாம். நான் தாளித்ததை சட்னியில் கொட்டிட்டேன் பாருங்கள். அவ்வளோதான். எவ்வளோ சூப்பராக நம்ம சட்னி ரெடி ஆயிடுச்சு பார்த்திங்களா? kara chutney எவ்வளோ கலர்ஃபுல்லாக அருமையாக இருக்குது பார்த்திங்களா? சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதே போல் கரண்டி வச்சு நல்லா கலக்கிட்டேன். இப்போ இட்லி, தோசை, ஊத்தப்பம் இதுக்கெலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் இன்றைக்கி தோசையோட வச்சு சாப்பிட போகிறேங்க. ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். இதே போல் நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.